இந்த சாயங்கால வேளையிலும் ஆண்டவர் தந்திருக்கிற வேத வசனத்தை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துட்டு போயிடுவா. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாரா? வாசியுங்கள். சங்கீதம் 61வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் 61வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம்.
என் இருதயம்
என் இருதயம் தொய்யும் போது
தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து
பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத
எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான்.
உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு என்ன பேச சித்தமா இருக்கிறாரோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பேசும்படி ஆண்டவர் நோக்கி பார்ப்பேன். எங்களை அதிகமாய் அவன் பாசம் காட்டி நேசம் காட்டி அழைத்திருக்கிற நல்ல தகப்பனே, அவன் நம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த சாயங்கால வேளையில ஆண்டவரே, நீ தந்திருக்கிற வேத வாக்கியத்தின் மூலமா எங்களோடு என்ன பேச சித்தமா இருக்கிறீரோ அவை எல்லாவற்றையும் நீர் பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில ஆண்டவர் எதிர்பார்ப்புகளுக்கு மேலா எங்களுக்கு நடப்பிக்கிற நல்ல தகப்பன், இந்நாளிலும் ஆண்டவரே உம் சித்தம் போல எங்களை நீர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேசுகிற அடியனை கேட்கிற முதல் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் தருகிறேன். ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உயர்ந்தவராய் மேன்மை நிறைந்தவராய் எங்களிடத்துல மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். முழுவதுமாய் தாழ்த்தி தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் மீட்பர் பாத கெஞ்சிருச்சு நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 61 அதிகாரம் 2வது வசனத்தை விடுவிசை கூட வாசியுங்கள்.
என் இருதயம் தொய்யும் போது
என் இருதயம் தொய்யும் போது
பூமியின் கடையாந்தரத்திலிருந்து
பூமி கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான
எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீத புஸ்தகத்தில் எழுதுகிறதை பார்க்கிறோம்.
என்னை கொண்டு போய்விடும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வாக்கியத்தை ஒன்று விரிவாய் பார்ப்போம். முதலாவது, என் இருதயம் தொய்யும் போது அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை சொல்லப்படுகிறது. முதலாவது என் இருதயம் தொய்யும் போது. இரண்டாவது பூமியின் கடையாந்தரம் என்று சொல்லப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. மூன்றாவது அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு நிலை இருக்கிறது. நான்காவது எட்டாத ஒரு கன்மலை என்று சொல்லப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற இந்த நான்கு நிலைகளையும் இன்றைக்கு நம்மிடத்துல இருக்கென்று சொல்லி கர்த்தர் உணர்த்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது நிலையை குறித்து பார்க்கும் பொழுது, என் இருதயம் தொய்யும் பொழுது, தொய்து போகிறது என்று சொல்லும் பொழுது, அவை சொத்திர வேத வாக்கியங்களை அதிகமாய் நாம் பார்க்கும் பொழுது இருதயம் அசைக்கப்படுகிற நிலையை தொய்யும் போது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு அசைக்கப்படுகிற ஒரு இருதயத்தை குறித்து சொல்லப்படுகிற நிலைதான் என் இருதயம் தொய்யும் பொழுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நிலை இல்லாத அவன் ஸ்தோத்திரம் ஒரு ஸ்திரமான நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் இல்லாம இருக்கிற ஒரு கட்டடத்தை போல, ஒரு நிலை இல்லாத வேர் இருக்கிறது போல, அவன் அசைகிற ஆடுகிற அவன் ஒரு நிலையை தான் தொய்ந்து போகிற இருதயம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் இருதயம் தொய்ந்து போகிற ஒரு நிலை, அவன் இருதயம் நடுக்கப்படுகிற, அவன் அசைக்கப்படுகிற, அவன் ஸ்தோத்திரம் நிலையில்லாத ஒரு நிலையை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய இருதயம் தொய்ந்து போயிருக்கிறது என்று சொல்லி அவன் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கப்படுகிறவனான முதல் நிலையை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையில நம்முடைய இருதயம் தொய்ந்து போயிருக்கார். நீ ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்ல, ஆண்டவரே என் இருதயம் தொய்ந்து போயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் இருதயம் அசைக்கப்படுகிறது. எதனால அசைக்கப்படுது? வேதவசனத்தில் பார்க்கும் பொழுது அவன் தேவனுடைய ஆவியினால இருதயம் நிரம்பிட்டு என்று சொல்லப்படுகிறது. அவன் தேவனுடைய சத்தத்தினால் இருதயம் அசைய பண்ணிட்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த அசைவை குறித்து அல்ல தேவ பிள்ளையே, அவன் இடர்களை குறித்து, அவன் வருகிற வார்த்தைகளை குறித்து, அவன் வேதனைகளை குறித்து, நெருக்கங்களை குறித்து தொய்ந்து போயிருக்கிற இருதயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நிலையற்றதான கலப்பையின் மேல கை வச்சுட்டு திரும்பி பார்க்கிற ஒரு தொய்ந்து போற நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கேள்விகளோடு நிறைந்திருக்கிற ஒரு இருதயம் கொண்ட நிலை. அல்லேலூயா. ஏன் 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 சொல்லப்படுகிற ஒரு தொய்யப்பட்ட நிலையில சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே என் இருதயம் தொய்ந்து போயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் இரண்டாவது சொல்லுகிறான், பூமியின் கடையாந்தரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன பாஸ்டர் பூமியின் கடையாந்தரம் சொன்னா என்ன நிலைன்னா, இருக்கிற நடத்தப்படுகிற நிலையை எண்ணி பார்க்க முடியாது. அல்லேலூயா. அவர் நடத்துகிற பாதைகளை எண்ணி பார்க்க முடியாது. நாம் கடந்து எங்க ஆரம்பித்தோமோ அந்த நிலையில அப்படிப்பட்ட நிலை இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும் என்கிற ஒரு பூமியின் கடையாந்தரத்தை நினைத்து பார்க்கிற நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இப்பொழுது நடத்துகிற பாதையை அறியாது, இப்பொழுது நடத்துகிற மகிமையை அறியாது, புரிந்து கொள்ள முடியாது, கிருபைகளை அறிய முடியாது நிற்கிற இந்த நிலையில அவன் நாம் வந்ததான முதல் ஆரம்பமான கட்டத்தை நினைத்து பார்க்க, அந்த நிலை எனக்கு சந்தோஷமாய் இருந்திருக்குமே என்று சொல்லப்படுகிற நிலையை யோசித்து பார்க்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பூமியின் கடையாந்தரமாகிய ஒரு நிலை, ஒரு ஆரம்ப நாட்களை அவன் அந்த ஆரம்ப இக்கட்டான நாட்கள் இப்பொழுது சந்தோஷமாய் இருந்திருக்கும், அந்த நிலை எனக்கு இருந்திருந்தால் எனக்கு சந்தோஷமாய் இருந்திருக்கும் என்று சொல்லி பூமியின் கடையாந்தரத்தை நோக்கி பார்க்கிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் நடத்துகிறதையும் இப்போ ஆண்டவர் கற்பித்து தருகிறதையும் வழிநடத்தப்படுகிறதையும் புரிந்து கொள்ள முடியாது. அவன் அதில் நடக்க மனமில்லாது, அது கடினமாய் தோன்றுகிற வேளையில நிலையற்றதான தொய்ந்து போய் இதயத்தை உடையதாய் இருக்கிற நமக்கு அந்த ஆரம்பமான கஷ்டம் என்று சொல்லப்பட்ட அந்த இக்கட்டிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட நிலை மேன்மை நிறைந்தது என்று சொல்லி பார்க்கிற ஒரு நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அந்த அவன் முதல்ல ஆண்டவருடைய வழிநடத்தலை மறந்ததுக்கு பிற்பாடும் அவன் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகிற நிலை எப்படி கூப்பிடுகிறான் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், அவன் சோத்திரம் முதலாவது வசனத்தை அவன் வாசியுங்கள், அங்கே வாசிக்குங்கள்.
தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு
தேவனே என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும் என்று சொல்லி கூப்பிடுகிறான்.
என் விண்ணப்பத்தை கவனி.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க சங்கீதக்காரன் ஆண்டவரே என் சத்தத்துக்கு செவி கொடுங்க, என் மேல இறக்கப்படுங்கன்னு சொல்லி கூப்பிடல. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கவனியும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படிப்பட்ட நிலையில அவன் கூப்பிடுகிறான்? அவன் ஆண்டவருடைய சமூகத்துல அவன் சோத்திரம் அவன் நிலை இல்லாதவனாய் நிற்கிறான். அந்த நிலையில அவன் ஆண்டவரிடத்துல கேள்விகளோடு ஆண்டவரை கூப்பிடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. கடையாந்தரத்தை நோக்கி பார்த்த அந்த இருதயம் ஆண்டவர் நோக்கி கேள்விகளோடு தான் நோக்கி பார்க்குமே தவிர பதில்களோடு நோக்கி பார்க்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது ஏன் இப்படிப்பட்டதான நிலை என்று சொல்லுகிற கேள்வியோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அவன் ஏன், எதற்காக என்கிற நிலையோடு, எதற்காக இதை தந்தீர், இதை செய்தீர் என்கிற நிலையோடு கேள்விக்கு கேள்வி கேட்கிற ஒரு நிலையோடு அவன் என்ன செய்கிறான்? அங்கே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையில் இருதயம் தொய்யப்பட்டவர்களாய் இருதய சோத்திரம் பூமியின் அவன் கடையாந்தரத்தை நினைத்து பார்க்கிறது போல அந்த ஆரம்பமான அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் வராதிருக்கிற அந்த இக்கட்டான நிலை இப்பொழுது சந்தோஷமாய் இருக்கும் என்று சொல்லி நினைத்து பார்க்கிற இருதயத்தோடு நிற்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவரிடத்தில் கேள்விகளோடு கேட்டு கொண்டு நிற்கிறாயா? உன்னை கடையாந்தரத்திலிருந்து அவன் அழைத்து வந்த தேவனிடத்தில் உன் இருதயம் கேள்விகளோடு நிற்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கேள்விகளோடு கேட்டுக்கிட்டே ஆண்டவர் சமூகத்தில் சங்கீதக்காரன் கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு எட்டாவது இருக்கிற உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய் நிறுத்தும் என்று சொல்லி கேட்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கேள்விகளுள்ள இருதயத்தோடு இருந்தா அவன் எப்படி அவன் கண்மலை நமக்கு பக்கத்தில் இருக்கான். அல்லேலூயா. வேதவசனத்துல கண்மலை என்று சொல்லுகிறது வார்த்தை எல்லாமே அவன் கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு எட்டாவது இருக்கிற ஒரு கண்மலை. அல்லேலூயா, அல்லேலூயா. எட்டாவது இருக்கிற ஒரு உயர்வில் என்னை கொண்டு போய் நிறுத்துங்க என்று சொல்லி கூப்பிடுவதை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் அதிகமாய் ஆழமாய் அவன் சொல்லுகிறான். கடைசியில் அவனுடைய அறிக்கை வருகிறது. அவன் புரிந்து கொள்ளுகிறான். அவன் இருதயம் அறியாதவனாய் அறிந்தவனாய் ஒரு குழப்பமான நிலையில அவன் சொல்லுகிறான், எனக்கு எட்டாவது இருக்கிற அவன் என் கிறிஸ்துவை அவன் என்னை உயர்த்துங்க என்று சொல்லி கூப்பிடுறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை நேசியாத, ஆண்டவரை வழி, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யாத, ஆண்டவருக்கு பிரியமான நடக்கையில நடக்காது அவன் இருந்து தொய்யப்பட்ட இருதய நிலையில நிற்கும் பொழுது இயேசு தூரமா இருக்கிறது போல தான் தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிற கண்மலை உயரமாய் இருக்கிறது போலதான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்போம், ஆண்டவரை என்னை உயர்த்துங்க, என்னை நடத்துங்க என்று சொல்ல நமக்கு புரிய மாட்டேங்குது. கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறான்ங்கிற நிலை நமக்கு அறியப்பட மாட்டேங்குது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனத்துல அதிகமாய் பார்க்கும் பொழுது அவன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான தொய்யப்படுகிற இருதயத்தையும் அவன் தொய்ந்து போகிற கேள்விகளோட நிலையோடு நிற்கிற ஒரு நேரத்தையும் யார் கொடுக்கிறான்னு சொன்னா பிசாசு கொடுக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு பிசாசுடைய அவன் நிலை வந்துட்டா, பிசாசுடைய காரியம் தான் அங்க உண்டாயிட்டான்னு சொல்லி பார்க்கும் பொழுது தெளிவாய் பார்ப்போம். 2 கொரிந்தியர் வாசியுங்கள். 2 கொரிந்தியர் அவன் 11வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசியுங்கள். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசியுங்க.
அது ஆச்சரியம் அல்ல.
அது ஆச்சரியம் அல்ல.
சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை
சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அவன் தரித்து கொள்வானே என்று சொல்லப்படுகிறது.
தரித்துக் கொள்வானே.
அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல இந்த தொய்யப்படுகிற இருதயம் இடத்துல உண்டாயிருக்கும்படி அங்கே கிறிஸ்துவை போல, அவன் கிறிஸ்துவின் ஜீவிதத்தை போல ஒரு அவன் டிஸ்கைஸ், ஒரு அவன் ஏமாற்றப்படுகிற தோற்றம் முதலாவது ஒரு இடத்துல உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை உண்மையாய் ஆராதிக்கிறேன்கிற தோற்றம் முதலாவது உருவாகும். அல்லேலூயா. இயேசு இடத்துல அதிகமாக சேருகிறேன்கிற ஒரு மாய பிம்பம் உங்களிடத்துல தோற்றப்படும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவன் தேவனுக்கு குறித்து அவன் பார்க்கும் வேதத்தை குறித்து பார்க்கும் பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் சத்துருவானவன் இவ்வளவான இருதயம் கொண்டு வரணும் என்று சொன்னால் முதலாவது ஒரு தோற்றம். அவன் நான் ஜெபிக்கிறேன், நான் வேத வசனத்தை வாசிக்கிறேன், ஆனால் அதை விசாரித்து பார்க்கும் பொழுது நாம் எவ்வனமாய் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்ல புரிய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிக்கிறோம், வேத வசனத்தை வாசிக்கிற, ஆண்டவருக்கு பிரியமா என்று சொல்லப்படுகிறோம் என்கிற அவன் சோத்திர பேச்சை உடையவர்களாகிய நமக்கு அவன் நாம எப்படிப்பட்ட நிலையில நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா, இல்ல டிஸ்கைஸ் இந்த பிசாசை போல அவன் ஒரு மாய பிம்பத்தை உடையவர்களா இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் சோத்திரம் வாசிங்க. இரண்டாவது யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க. யோவான் அவன் 10வது அதிகாரம் 10வது வசனம்.
திருடன் திருடவும்
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும்.
கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றிற்கும் வரான்.
இரண்டாவது, முதலாவது ஒரு மாயபிம்பமான தோற்றம் இந்த தொய்யப்படுகிற இருதயம் இருக்கும் என்பதாக இருக்கும். இரண்டாவது, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பர்பஸ், ஆண்டவர் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்திலிருந்து அவன் சோத்திரம் அதை கடைபிடியாது அதிலே நடவாது இருக்கிற ஒரு அழிக்கப்படுகிற நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயம் ஆண்டவருடைய வழிக்கு நேராக விட்டு கொடுக்காம, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் காண்பித்திருக்கிற முடிவுக்கு நேராய், ஆண்டவருடைய திட்டத்துக்கு நேராய் இருதயம் விட்டு கொடுக்காம சோத்திரம் அதிலிருந்து ட்ராக் மாறி, அதிலிருந்து சோத்திரம் நிலைகளை மாறி, அதிலிருந்து சூழ்நிலைகளை மாறுகிற மாற்றப்படுகிற ஒரு நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது ஆண்டவர் தந்திருக்கிற, ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற பர்பஸ், அந்த நிலையை நாம் மாற்றப்படுகிற, மாறி போகிற ஒரு நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவானவன் அவன் இரண்டாவது செய்கிற காரியம், ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அந்த பிரதானமாய் இருக்கிற பர்பஸ், அந்த பிளான்ல இருந்து அவன் நம்மளை விலக்கி விட்டுருவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய திட்டத்துக்கு நேராக ஜெபம் பண்ண முடியாம அவன் சோதர வெவ்வேறு காரியங்களுக்காக ஜெபம் பண்ண அந்த இருதய சஞ்சலத்தை உண்டாக்கிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயம் எல்லாம் ஆண்டவருடைய திட்டம் இல்லாது, ஆண்டவருடைய விருப்பம் இல்லாது, ஆண்டவருடைய செய்கை இல்லாது, ஆண்டவருடைய நோக்கம் இல்லாது வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது பார்க்கும் பொழுது ஏசாயா 59 அதிகாரம் 2வது வசனத்தை பார்க்கும் பொழுது அவன் நம்முடைய குறைகளை குறித்து சொல்லி சொல்லி இருதயம் சஞ்சலப்பட்டு குறைவுள்ளவன் குறைவுள்ளவன் என்று சொல்லி சொல்லி ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்கிறவர்களாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது ஒரு மாய பிம்பத்தை போல ஒரு ஆராதிக்கிற ஒரு தோற்றம். ரெண்டாவது அவன் ஆண்டவருடைய திட்டத்தை அறியாது ஜெபம் பண்ணுகிற ஒரு ஜெபம். மூன்றாவது அவன் சோத்திரம் ஆண்டவர்கிட்ட பிரிந்து போகிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியில வருகிறது எபிரேயர்ல சொல்லப்படுகிறது போல எபிரேயர் 2வது அதிகாரம் அவன் சோத்திரம் 14 15 வசனத்தில் சொல்லப்படுகிறது ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தொய்யப்படுகிற இருதயமாயிருக்கிற அந்த நிலை வருகிறதற்கு முன்பதாக நமக்கு நேரிட்ட காரியங்களை ஒன்று நினைத்து கூர்ந்து பாருங்க. அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் வாழ்க்கையில ஜெப ஜீவிதம் இல்லை. அவன் நம்ம ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் நமக்கு தெரியுது ஆராதனை இல்லை, குறைவு இருக்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியுது. ரெண்டாவது, அவன் நமக்கு ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டதான நிலை என்னைக்கோ மறந்து போயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவதாக தேவன்கிட்ட பிரிந்து போயிருக்கிறோம் என்கிற நிலை நம்மிடத்துல உண்டாயிருக்கிற பாவத்தின் நிமித்தம், குறைகள் நிமித்தம் நாம பிரிந்து போயிருக்கிறோம் என்கிற நிலை மூன்று சோத்திரம். நான்காவது பயமும் நடுக்கமும், வாழ்க்கையை குறித்து, நடக்கையை குறித்து, பாதைகளை குறித்து ஒரு பயமும் நடுக்கமும், திட்டங்களை குறித்து இருக்கிற பயமும் நடுக்கமும். அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் இந்த நிலைகள் எதை குறித்து சொல்லுகிறேன்னு சொன்னால், சத்துருவானவன் உங்கள் வாழ்க்கையில ஜெயம் பெற ஆரம்பித்து விட்டான் என்கிற அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பேச்சுல வாயில ஆண்டவரை துதிக்கிறோம் என்று சொல்லி இதயத்துல சொல்லும் பொழுது நம்ம ஜெபிக்கல, நம்ம துதிக்கல, நம்ம ஆண்டவரை பாடலை என்கிற நிலை ஒன்று இடத்துல இருக்குமாயின், அவன் ரெண்டாவது அவன் தேவனுடைய திட்டத்தை அவன் அறியாது, அவன் புரிந்து கொள்ள முடியாது, ஜெபத்தில் வையாது இருக்கிற நிலை உங்களிடத்தில் இருக்குமாயின், மூன்றாவது ஆண்டவரிடத்தில் பிரிந்து போகிற குறைகள், குறைவுள்ளவன் பாவமுள்ளவன் என்று சொல்லி தேவனிடத்தில் சேராது இருக்கிற ஒரு நிலை இருக்குமாயினும் அவன் சுதம். நான்காவது உன் வழிகளை குறித்து பயம், உன் வாழ்க்கையை குறித்து உன் திட்டங்களை குறித்திருக்கிற பயம் உனக்கு இருக்குமாயின், அவன் வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இவனமான சூழ்நிலை ஒரு மனிதனிடத்தில் உண்டாயிருக்குமானால் சத்துருவான அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவானவன் ஜெயிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் இருதயம் தொய்ந்து போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் வேதவசனம் சொல்கிறது, ஒரு மனுஷன் இந்த தொய்யப்பட்ட நிலையிலிருந்து மறுபடியும் எங்கே தவற விட்டோம் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்ப்பான் என்று சொன்னால், யாக்கோபு 4வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள். யாக்கோபு 4வது அதிகாரம் 7வது வசனம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. யார் அவன் இந்த தொய்யப்பட்ட நிலையிலும் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருந்தால் நிச்சயமாய் ஜெயம் கொள்ளுகிறவனாகிய பிசாசு ஒருவேளை டெம்பரரியா அது ஜெயமாய் இருக்கலாம், அது பெர்மனண்டா மாறி போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனை பாருங்க, அவன் தொய்யப்பட்ட இருதயம் உள்ளவனாய் பூமியின் கடையாந்தரத்தை நோக்கி பார்க்கிறது போல அவன் கடந்த நாட்களை நோக்கி பார்க்கிறவனாய், அவன் சோத்திரம் ஆண்டவர் சமூகத்தில் நோக்கி கேள்விகளோட நோக்கி கூப்பிடுகிறவனாய், எனக்கு கண்மலை தூரமாய் இருக்கு என்று சொல்லுகிற நிலையிலும் அவன் தேவனை அறிந்தவனாய். மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள், அங்கே அழகாய் இருக்கிறது, வாசியுங்க. அவன் சோத்திரம் 61 சங்கீதம் 61:3 வாசியுங்கள். சங்கீதம் 61வது அதிகாரம் 3வது வசனம். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு தொய்யப்பட்ட இருதயம் ஆகிலும் அவன் மறுபடியும் இயேசுவை நினைவு கூறுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. என் எதிராளியாகிய சாத்தானுக்கு கர்த்தர் எனக்கு பலனை தருவார் என்கிற நிலை உருவாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காம் வசனத்திலிருந்து வாசியுங்கள். நான்காம் வசனத்திலிருந்து, நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலங்களிலும் தங்குவேன், உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். தேவனே, நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். நாட்களோட நாட்களை கூட்டி தருவீர், வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். தேவனுக்கு முன்பதாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். தலையும் உண்மையும் அவரை காக்க கட்டளை இடும். போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனை மறுபடியும் அறிகிற ஒரு நிலையில திரும்பி வருகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் தெளிவாய் சொல்லப்போனா சங்கீதம் ஸ்தோத்திரம் 62வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசியுங்கள். என் இருதயம், ஸ்தோத்திரம் 62:2, ஸ்தோத்திரம் 62, ஸ்தோத்திரம் யாராவது ஒருவர் வாசிங்க. 62:2. அவர் என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. 61:2 சொல்லப்படுகிற போது எனக்கு உயரமாய் இருக்கிற கன்மலை என்னை கொண்டு போய் நிறுத்தும் என்று சொல்லுகிற அதே சங்கீதக்காரன தாவீது தேவனிடத்தில் திரும்பி பார்த்ததுக்கு அப்புறம், தேவனை நோக்கி பார்த்ததுக்கு அப்புறம் 62வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது போல அவர் என் கன்மலையும் இரட்சகருமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மறுபடியும் இயேசு அண்டையிலே சேருகிறவனாக இருக்கிறார், கன்மலையில உயர்த்தப்படுகிறவனாக இருக்கிறான். வாசியுங்கள் சங்கீதம் 18வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 18:2. சோதரம், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 26வது அதிகாரம் 4வது வசனத்தையும் வாசிங்க. ஏசாயா 26:4 வாசிங்க. ஏசாயா 26:4. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே ஒரு நாமம் அறிக்கையிடப்படுகிற கர்த்தராகிய யெகோவா என் கன்மலையாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இது உபாகமத்தில் பார்க்கும் பொழுது அங்கேயும் ஜனத்தார் ஆண்டவரை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த சங்கீதம் ஸ்தோத்திரம் உபாகமம் 32வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. ஆமென். உபாகமம் 32வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம்.
அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது,
அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயமானது,
வழிகளெல்லாம் நியாயம், நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன்.
அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமான தேவன்,
அவர் நீதியும் செம்மையுமானவர்.
அவர் நீதியும் சபையுமான. 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து போவோம். சங்கீதம் ஸ்தோத்திரம் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து போவோம். ஸ்தோத்திரம். எல்லாரும் ஒரே கண்மலை ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது முதலாவது எனக்கு உயரமாயிருக்கிற கண்மலை என்று சொல்லுகிறான். ஆண்டவருடைய சமூகத்தை திரும்பி பார்த்து தன்னிடத்தில் டம்பரியான ஜெயம் எடுத்திருக்கிற சத்துருவாய் அவன் மாற்றினதுக்கு அப்புறம் ஜெயம், அவன் கிறிஸ்துவுக்குள்ள ஜெயம் பெற்றதுக்கு அப்புறம் அவன் சொல்லுகிறான், என் கர்த்தர் எனக்கு கண்மலையும் இரட்சகரும் கோட்டையும் இன்னும் கேடகமாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவனமாய் பார்க்கும் பொழுது அவன் கர்த்தர் ஜெயம் கொள்ளுகிற மனுஷனுக்கு பலனும் பாதுகாப்பும் அவன் அவருடைய செய்கையெல்லாம் அவன் சோத்திரம் உறுதி பெற்றதாயும் அவன் சோத்திரம் அவர் மாறாதவராய் அவர் மேன்மை நிறைந்தவராய் மனிதனுடைய வாழ்க்கையில விளங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த சாயங்கால வேளையில் நமக்கு இருக்கிற நிலை என்னவாய் இருக்குன்னு சொல்லி அறிந்து ஒரு மனுஷன் சங்கீதக்காரனாக தாவீதை போல கிறிஸ்துவிடத்துல மறுபடியும் திரும்புவான் என்று சொன்னால் சத்துருவானும் விலகி போகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஞானபானமாய் இருக்கிற கண்மலையாய கிறிஸ்துவிடத்திலிருந்து கிடைக்கிற நல்ல நீரூற்றண்டையில சேர்க்கப்படுகிறவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கண்மலையில பலன் உண்டாயிருக்கிறது, பாதுகாப்பு உண்டாயிருக்கிறது, சகலமும் நேர்த்தியாய் நடத்தப்படுகிறது, அது மாறாததா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கண்மலையாக கிறிஸ்துவின் அடைக்கலத்துக்குள்ளே பிரவேசிக்கிறோம். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, அந்த கண்மலை என்று சொல்லும் பொழுது நமக்கு எல்லாரும் தெரியும் கிறிஸ்து கண்மலையா இருக்கிறார். அந்த கண்மலை உங்க கூட இருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல சத்துருவானவன் ஜெயிக்கிற நிலை உங்கள் வாழ்க்கையில இருக்கிறார். எந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லி நன்றாய் புரிய வேண்டும். சும்மா அவன் சோத்திரம் கண்மலையாய் கிறிஸ்து என்று சொல்லி அவன் சும்மா அறிக்கை பண்ணிட்டு போறதில்ல, அது எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதக்காரன் சங்கீத புஸ்தகம் அவன் சோத்திரம் 31 அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 31 அதிகாரம் அதனுடைய 3வது வசனம்.
என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே,
என் கண்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும்.
உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை
அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ கர்த்தரிடத்துல திரும்ப வேணும்னு சொன்னா உனக்கு கண்மலையாய் இருக்கிற ஆண்டவர் சும்மா ஒரு நாமம் மட்டுமல்ல, அவர் உன்னை நேர்த்தியாய் நல்ல வழிகளை காண்பிச்சு நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கண்மலை ஜஸ்ட் சும்மா பார்க்கிற ஒரு காரியமாய் அல்ல, உன்னை வழி நடத்துகிறதாய், உன்னை நேர்த்தியான பாதையில நடத்துகிறவராய் அவர் உண்மையும் ஜீவனுமாய் இருக்கிற கண்மலையாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். சங்கீதம் 61:8 வசனத்தை வாசிங்க. 61:8 வாசித்து முடிப்போம். ஆமென். இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன் என்கிற நிலைக்கு சங்கீதக்காரன் தாவீது உயர்த்தப்படுகிறான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அவன் தொய்யப்பட்ட இருதயத்திலிருந்து நான் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவேன் என்று சொல்லுகிற நிலைக்கு உயர்த்தப்படுகிறான் சங்கீதக்காரனாக தாவீது. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் தொய்யப்பட்ட இருதயத்திலிருந்து நீயும் நான் தாவீதை போல நான் என் கர்த்தருக்கு ஏற்ற பலிகளை செலுத்தி நான் கர்த்தரை உயர்த்துவேன் என்று சொல்லி நாமத்தை அறிக்கையிடுவேன் என்ற நிலைக்கு நீயும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கு உடையதான பாதையில நீ திரும்பி பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது திரும்பி பார்க்கிறது போல என் கண்மலை ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை வழி நடத்துவார் என்கிற காரியத்தை யார் திரும்பி பார்க்கிறார்களோ அவன் தொய்யப்பட்ட இருதயத்திலிருந்து அவன் நேர்த்தியாய் நடத்தப்படுகிற தேவனுடைய நாமத்தை உயர்த்தப்படுகிற நிலைக்கு உயர்த்தப்படுகிறான்.